அடிப்புக்கு நல்லா இருக்கும், நல்லா ஹெவி கொடுக்கும் போல. இல்லை மைலேஜ் நல்லா கொடுக்கும் போல என்ஃபீல்டு.
எந்த வண்டியை சொல்லிக்கிறீங்க?
ஏ My set ஊருக்கு அவுட்டரில் ஏற்குது, இங்கே ஏற்கலையே. அவுட்ரு போகுது ப்ரோ.
அப்ப நாடகம் அங்க நடக்கலையா? நான் இவ்வளவு நேரம் அங்கேதான் நடக்குது.
ஹலோ இன்னர் வைங்க ப்ரோ.
அண்ணே எடுத்து வச்சு உடனே
எதில் உங்கள் கப்ளிங்களையா?
அதுல ஏன் கப்ளிங்ல ஏன் ஓசில வைக்க சொல்ல வேண்டியதானே? அதுல வைக்க சொல்ல.
ஏப்பா ப்ரோ,
சரி, கப்ளிங்கன்னா என்ன விளக்கம் சொல்லுவாப்பா.
கப்ளிங்னா என்னவா இருக்கும்? மைக்கு மாதிரி இருக்குமா?
பூரா மண்டி ஓட்டு வாமப்புல இருக்கேன்.
ஏன் மண்டி போட்டு வார்ம் அப் பண்றாங்க?
ஏவி விட்டோம்னா உன் தீபாவளி சர சக்கரத்தை மருந்து எடுத்துருவேன்.
மருந்து எடுக்கிறாங்க, தொக்க எடுக்கிறாங்க, அது நமக்கு தேவையில்ல. கப்ளிங்னா என்னங்க சார் நீங்களே சொல்லிடுங்களே.
உள்ள குனி ஒரு செல்ஃபி எடுத்து கொடுக்குறேன்.
நான் என்ன பண்ணாது?
செருப்பு எடுத்து உன் தலையில அடிச்சுக்க பிறகு தண்ணி பயமா.
எதுக்கு நான் அடிச்சுக்கிறேன், நீ அடிச்சுக்க போய் அம்மா.
உலகத்திலே ஒரே இடத்துல ஆங்கில் பண்றவன் ஆம்பளை தான்.
ஆங்கில பண்றீங்களா? ஏன் ஆங்கில பண்றீங்க?
அப்பத்தான் தூக்கி வச்சு உன் செப்பையை ஒடிக்க முடியும்.
செப்பே உடைக்க போறியா?
ஏ காளி சக்காலத்தி மலை.
சந்தேகம் கேட்டா வை, ஆளுகளை மண்டையில பாரு.
ஆங்கில் என்பது வெல்டிங் வைப்பவன் ஆம்பளை, கலவை போடுவது நிமிந்தாள் ஜட்டி.
ஆண்கள், பெண்கள், ஆட்டு சட்டி. ஏய் போடுறது இல்லையா? முகரைய பாரு, முகரைய. எந்த சட்டி நீ சொல்லிக்கிட்டு இருக்க?
அப்ப அவன் தான் உன் ஸ்கின் கிளீனரா?
உனக்கு தெரியுமா நான் போடலைங்கிறது? வாய முடியாம
அப்போ உன் டயரை பிதுக்கி பார்த்துருக்கேன்.
அது வந்து இது, அதனால சொல்றேன் அசிஸ்டன்ட்.
அசிஸ்டன்ட் கிடையாது, அவன் தான் பழைய பெண்டு ஓஸ்.
பழசெல்லாம் இல்லப்பா, அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
ஓ அடே, உன் நீர் குழாய்க்கு உன் கப்ளிங்க்கு அவன் தான் ஓஸா இருக்கேன். டேய்
No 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 only
ஏப்பா ராதா,
ஏ என்னங்கய்யா
வாய்தாவா?
நீ சொன்ன மாதிரி சிமெண்ட் மூட்டை நல்லா தட்டா இருக்கு.
ஏங்க என்னங்க வந்தனே அவரை போய் வாய்தாங்கிறீங்க?
சிமெண்ட் மூட்டை நல்லா இருக்குன்னா நீ ஜல்லியை போட்டு கலவை போடலாம் பார்க்குறியா?
காலைல முத வீட்டில் போய் எதை சுற்றி போடுறோமோ இல்லையோ அதை சுற்றி போடணும்.
காங்கிரட்டு செட் ஆயிரம். ஏய்
ஏய் என்ன தொட்டு பேசுற?
அதுக்கு இரநூறுவா தரேன் வா.
இரநூறுவாயா? தொட்டதுக்கு இரநூறுவாயா?
அப்போ குனி எண்ணூறுரூவா தரேன்.
ஏய் உன்னை பொழந்துருவேன், பொழந்து பார்த்துக்க.
சூம்பு
எதுக்கு நான் சும்புறேன்? காலை கரகமா சூம்பும் பாம்பும்
கெடாவட்டிலே எலும்பு சூம்பு.
எனக்கு பிடிக்காதுங்க. மட்டனே சாப்பிட மாட்டேன்.
மட்டன் சாப்பிடலைன்னா ஓமட்டு முட்டைக்கோசம் என்ன
உங்களுக்கு வேணா தூக்கி வாயில வச்சுக்கோங்களேன். யார் வேணாண்ணா?
சரியா?
என்னங்க நான் வரமாட்டேன் போ, நான் வரமாட்டேன்.
ஐயா வா,
நீ வந்தா நீ கடிச்சு வைப்ப.
கடிச்சு வைக்க மாட்டேன், வேற மாதிரி வாய் போடுறேன்.
என்னது என்னையா சொல்லி தொலைகிறா? முழுசா சொல்லியா பயந்து வரும்.
ஏ அவனா நீ?
வாய்ப்பாடு சொல்லி தரேன்ட்டேன்.
என்ன வாய்ப்பாடு சொல்லி நம்பி வரலாமா?
வாடா என் தக்க வாடா. மண்ணு திங்கிற இந்த தண்டி உடம்பு வச்சுக்கிட்டு என்னடி பண்ண போற விளங்கா பையன் மகளே?
ஏ ப்ளோல போடி வாடிங்கிறீங்க பாஸ். திருத்தம்.
போடி வாடின்னு சொன்னேன்னா அப்புறம் ரோசப்பட்ட சக்காலத்தி மாதிரி எதுக்கு நாடகத்துக்கு வர்ற?
அப்புறம் என்னதுக்கு நீ நாடகத்துக்கு என் கூட வர?
உன்னை மாதிரி ஆள் வந்தால் தான் நல்லா இருக்கு.
எதுக்கு?
ஐயோ, நீங்க சொல்ற பார்த்தா எனக்கு வெக்க.
கண்டுகரு கண்டுகரு போக முடித்தேன்.
பாஸ் பாஸ், அது ஏன் மட்டும் பாஸ்.
எனக்கு ஒரு கால் கிலோ கொடு.
ஐயோ, ஓண்ட கொடுத்துட்டு அப்புறம் நான் என்ன பண்றது?
நீ செவரொட்டி வச்சு திரி.
செவரொட்டியவா?
நாங்கள் ஆம்பளை ஊரம் எப்படி இருக்கோம் பார்த்தியா?
அமைதியா உட்காந்துருக்கீங்க. எந்த ஊர்ல இல்லாம இந்த ஊர்ல தான் ஆம்பளையால அமைதியா உட்காந்துருக்கீங்க.
அமைதியா இல்லை. ஏன் என் தம்பி ஊரம் அமைதியாக இருக்கேன்?
யாரும் தண்ணி அடிக்கல.
சார்ஜ் ஏத்துறேன் அவனுடைய கேரட்.
எதுல கேரட்டா?
அவன் சொக்க தங்கம்.
எதுல?
கேரட்ல சார்ஜ் ஏற்று உன் பீட்ரூட்டை அக்க பார்க்குறான்.
ஏன் கேரட்ல ஏத்துறாங்க?
கேரட்ல இருந்து பீட்ரூட்ல ஏத்துறான்னா பெல்ட் இந்த ரத்தம், கசிவந்த கப்ளிங், ஓஸ் இந்த பெண்டு, லென்த்து ஓஸ், டேஞ்சர் சீமக்கருவை.
ம், ஓ, ஒன்றரை வருஷமா உன் கூட தான் தெரியுதே. நான் நீ பேசுறது எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேன்.
புரிஞ்ச நேரம் நீ சிரிவாட்டு போட்டிருப்ப.
என்ன சொன்ன? அப்ப ஒண்ணும் புரியலங்கிறியா?
வா செய்யா சொல்லி கொடுக்குறேன்.
என்னவா இருக்கும்?
ஒரு நாளைக்கு அங்கிட்டு வாவேன், செருப்படுத்த அடிச்சுக்கிறேன்.
அதுக்கே வர சொல்லி அடிச்சுக்கிற?
என்ன ஆண் வர்க்கத்துக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் என்ன செய்வேன்?
ஒன்றும் செய்ய வேணாம், பேசாம நின்று வேடிக்கை மட்டும் பாருங்க.
ஆமா, நீ தகத்தெறிஞ்சிருவ.
ஆமா, நான் போய் அப்படியே அப்படியே அவங்க தகத்தி எரிஞ்சிட்டாலும்
ஆனா உன் வாயை பார்க்கும்போது ஆமை மாதிரியே இருக்கு.
உன்கிட்ட வாயை பாரு, அண்ணன் குட்டி இது மாதிரி இருக்கு.
ஓமுட்டு வாயை பருப்பு கிளவி விட்டு இது மாதிரி
உன்ட்டு வாயை பாரு, எங்க அப்பா தாத்தா அது மாதிரியே இருக்கு.
எது இங்கே வாவேன்.
நான் வரமாட்டேன், வந்து அடிப்பேன்.
ஏ புருஷன் கொடுத்து வச்சேன். ஒரு நாலு நாள் நாலு சாட்டை அடிப்பானா என்ன? இல்லை
தொப்பையா நினைஞ்சு போச்சு. இத்தனை லைட்டு போட்டா
கனி நல்லா சூம்ப விட்டு இருக்கிறியாரா?
சூம்ப விட்டுனா பாஸ்.
அச்சு வல்ல பச்சரிசி புள்ள ஆடாதடி பொங்கரிசி.